இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறேன். நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பதை பற்றி வேதத்திலிருந்து மிக முக்கியமான பத்து காரணங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். சுவிசேஷம் அறிவிக்கணுங்கிறது அவசியமானது, மிக மிக முக்கியமான காரியம் என்பதை எல்லா தேவ பிள்ளைகளும் நாம் அறிந்திருந்தாலும், நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பதை வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது மிகுந்த ஆத்தும பாரத்தோடும் தரிசனத்தோடும் சுவிசேஷத்தை அறிவித்து அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்கு அது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறபடினால உங்களோடு கூட வேதத்திலிருந்து நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பதை பற்றின முக்கியமான பத்து காரணங்களை பைபிளிலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். அதில் முதலாவது காரியத்தை இந்த வீடியோவின் மூலமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றால், இது ஆண்டவருடைய பிரதான கட்டளையாக காணப்படுகிறது. அதனால் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது அவசியமான ஒன்றாயிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில் பார்க்குறோம். நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் பரமேறி செல்லும் பொழுது தம்மை சூழ்ந்திருந்த சீஷர்களுக்கும் தம்மை பின்பற்றுகிற ஜனங்களுக்கும் அந்த முக்கியமான கட்டளையை சொல்லிட்டு போயிருக்கிறார். அதே காரியம் மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலையும் பார்க்குறோம். நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சக சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் பரலோகத்துக்கு செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற மிக முக்கியமான பிரதானமான கட்டளை நாம் எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும் என்பதாக இருக்கிறது. அதனால தான் இந்த வேத பகுதியிலிருந்து ஆண்டவருடைய பிரதானமான கட்டளை சுவிசேஷம் அறிவிப்பது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுகிறவங்களாக காணப்படுகிறோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பது பிரதான கட்டளை மாத்திரமல்ல, அது முதன்மையான கட்டளையாகவும் இருக்கிறதை நம்ம பார்க்கிறவங்களாய் காணப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து சீஷர்களை அழைக்கும் பொழுது, குறிப்பாய் பேதுரு, யோவான், யாக்கோபை அழைக்கும் பொழுது, ஆமென், அவர்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். ரெண்டு படகு அமிலத்தக்கதாக அவர்கள் மீன்களை பிடிக்கிறார்கள். அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து அவர்களை அழைக்கும் பொழுது சொல்லுகிறார், நீங்க இது முதல் மனுஷரை பிடிக்கிறவர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அங்கேயும் கூட அதாவது ஆத்தும ஆதாயத்தை செய்யக்கூடியவங்களா நீங்க மாறுவீங்க அப்படிங்கிறத தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, ஆமென், சுவிசேஷத்தை அறிவிக்கணுங்கிறது பிரதான கட்டளை மாத்திரமல்ல, சீஷர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த முதலாவதான முதன்மையான கட்டளையாகவும் அது இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவேளை நாம் வேலை செய்து கொண்டிருக்கலாம், நாம் படித்து கொண்டிருக்கலாம், நாம் தொழில் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது நாம் இல்லத்தரசியாக இருக்கலாம். எந்த நிலைமையில நாம் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் பிரதான கட்டளையை, அதாவது சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியத்தை அனைவரும் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம்.
சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்கிற இந்த பிரதான கட்டளையை நம்முடைய வாழ்க்கையில் பிரதானப்படுத்தி நாம் செயல்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். நாம் ஒரு பிஸியான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்கே யாரை பார்த்தாலும் ரொம்ப பிஸியாக இருக்கிறத நம்ம பார்க்குறவங்களா இருக்கிறோம். படிக்கிற தம்பி தங்கச்சிங்கிட்ட கேட்டோன்னு சொன்னால் நிறைய படிக்க வேண்டியிருக்கு, நான் பிஸியாக இருக்கிறேன், ஊழியத்தில் சுவிசேஷ பணிகளெல்லாம் ஈடுபடுறதுக்கு எனக்கு டைம் இல்லையே அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்குறவங்களா இருக்கிறோம். வேலை செய்கிறவங்க வேலையில் பிஸியாக இருக்கிறாங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நிறைய ஒர்க் இருக்குது, பிஸியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வீட்டில் வேலை செய்கிறவங்ககிட்ட கேட்டால் கூட, வீட்டுக்காரியங்களை கவனிக்கிறவங்ககிட்ட கேட்டால் கூட, ஆமாம் எனக்கு சமையல் பண்ண வேண்டியிருக்குது, பாத்திரம் கழுவ வேண்டியிருக்குது, துணி துவைக்க வேண்டியிருக்குது, வீட்டு கூட்ட வேண்டியிருக்கு, பெருக்க வேண்டியிருக்கு, ஏ அப்பா ஒரே வேலை வேலை வேலையாகவே இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி அநேக நேரத்தில் அநேகர் அதனால் நான் பிஸியாக இருக்கிறதுனால சுவிசேஷ பணிகளில் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்குறவங்களா இருக்கிறோம். ஆனால் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு நேரத்தை தந்ததே ஆண்டவர் தான். எத்தனையோ பேர் சின்ன வயசுலேயே மரிச்சு போயிடுறாங்க இல்லையா? நமக்கு ஜீவனை தந்து நமக்கு ஆயுசை கூட்டி தந்திருக்கிறது ஆண்ட ஆண்டவர். நேரத்தை தந்த ஆண்டவருக்கே நேரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது அது ஒரு பெரிய தவறான காரியம் அல்லவா? எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நம்முடைய சூழல்கள் நடுவில் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக நாம் நேரம் செலவிட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. சிலர் இவ்விதமாய் சொல்கிறத பார்க்க முடியும், சுவிசேஷ ஊழியங்களை ஈடுபடலாமே அப்படின்னு பகிர்ந்து கொள்ளும்போது சிலர் இவ்விதமாய் சொல்கிறத நானும் கூட கேட்டிருக்கிறேன். நான் சில பிரச்சனைகளெல்லாம் முடிச்சுட்டு, சில கடமைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு ஐம்பது அறுபது வயசு கழித்து நான் சுவிசேஷத்தை அறிவிக்கணும், சபையோடு சேர்ந்து ஊழியங்களை ஈடுபடணும்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். எப்போ நம்முடைய பிரச்சனை முடியும்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்குள் நித்திரையடையும் பொழுது தான் பிரச்சனைகள்லாம் முடிகிறதாய் காணப்படும். பொதுவாக பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க பிள்ளை படிக்க வைக்கணுங்கிற காரியம் இருக்கும். படித்து முடித்தா அடுத்து வேலையில் அவங்கள சேர்க்கணுங்கிற சூழ்நிலைகள் வரும். வேலையில் சேர்ந்துட்டாங்கன்னா அடுத்து கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டிய காரியங்கள் இருக்கும். கல்யாணம் முடித்து வச்சு அடுத்து அவங்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டியிருக்குது, வேறு பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்குது. அப்படி பார்த்தா சாகிற வரைக்கும் நமக்கு வந்து கடமைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா கடமையும் முடிக்கணும்னு சொன்னால், எல்லா பிரச்சனையும் நம்ம முடித்ததுக்கப்புறம் சுவிசேஷ பணியில் ஈடுபடணும்னா நம் கர்த்தருக்குள் நித்திரை அடைகிற வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சுவிசேஷ பணியில் ஈடுபட முடியாமலே போய்விடும். ஆனால் நம்முடைய வேலைகள் நடுவில் தேவனுக்காக முக்கியமான நேரத்தை ஒதுக்கி வாரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி நம்ம சுவிசேஷ ஊழியங்களை ஈடுபடலாம். நம்முடைய நண்பர்கள், நம்மோடு ஒர்க் பண்ணுறவங்க, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, இப்படி பலருக்கு நாம் சந்திக்கிற நேரங்களிலே சுவிசேஷத்தை செய்யலாம். பலனுள்ள காலத்தில் இயேசுவுக்காக சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுத்து இந்த பிரதான கட்டளையை நாம் பிரதானப்படுத்தி நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்களில் மாத்திரமல்ல, ஆசீர்வாதமான நேரங்களில் மாத்திரமல்ல, எல்லா சூழ்நிலைகள் நடுவிலையும் இந்த பிரதான கட்டளையை நம்முடைய வாழ்க்கையில் முதன்மைப்படுத்தி நாம் நிறைவேற்றுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பேதுருவை நாம் பார்க்கிறோம். பெந்தெகோஸ்தே நாளிலே இயேசுவை அறிவிக்கிறார். அன்றைக்கு மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கப்புறம் தேவாலயத்தின் அலங்கார வாசலாண்டையில் இருந்த சப்பானி இயேசுவின் நாமத்தில் பேதுரு யோவான் மூலமாய் சுகமாகறாங்க. சுகமானதுக்கு அப்புறம் பேதுரு யோவான் பிரசங்கிக்கிற பிரசங்கத்தை கேட்டு, ஆண்டவராகிய இயேசுவை பற்றி சொன்னதை கேட்டு அன்றைக்கு ஏறத்தாழ ஐயாயிரம் பேர் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கிட்டதை நம்ம பைபிளில் பார்க்குறவங்களா இருக்கிறோம். இதை பார்த்த பொழுது பிரதான ஆசாரியனும் மற்றவர்களும் ஆமேன் ஸ்தோத்திரம் பேதுருவை யோவானையும் பிடித்து சிறையில் அடைக்கிறாங்க. ரா முழுவதும் பேதுரு யோவான் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. மறுநாள் காலையில் அவங்க விடுவிக்கப்பட்டு ஆலோசனை சங்கத்தார், பிரதான ஆசாரியன், ஆமீன் அதிகாரிகள், மூப்பர்கள் எல்லார் நடுவில் இந்த பேதுரு யோவானையும் விசாரிக்கிறாங்க. நீங்கள் எந்த நாமத்தினாலே இந்த மனுஷனை நீங்கள் சுகமாக்குனீங்க, இந்த சப்பானியை சுகமாக்குனீங்கன்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் பேதுரு தைரியமாய் அந்த எதிரான சூழ்நிலை நடுவிலையும் இயேசுவையே மகிமைப்படுத்தி அறிவிக்கிறதை நம்ம பார்க்குறவங்களா இருக்கிறோம். நீங்கள் சிலுவையில் அறைஞ்ச அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமந்தான் இந்த சப்பானியை நடக்க வச்சது. அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமந்தான் இவனை குணமாக்குனுச்சு. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே ரட்சிக்கிறதற்கு அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் வேற எந்த நாமத்தினாலும் யாரும் ரட்சிக்கப்பட முடியாது. இயேசு ஒருத்தர் தான் ரட்சிக்கிறவர்னு தைரியமாய் அந்த பிரதான கட்டளையாகிய சுவிசேஷத்தை பேதுருவு யோவானும் அந்த எதிராய் விசாரித்துட்டு இருந்த அந்த அதிகாரிகள் தலைவர்கள் நடுவில் தைரியமாய் இயேசுவை அறிவிக்கிறவங்களாய் இருக்கிறாங்க. பேதுரு யோவான் பேசுகிற தைரியத்தை கண்டு அவர்கள் ஆச்சரியப்பட்டு, கல்லாதவர்களும் பேதமையுள்ளவர்களுமாகி இவங்க இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களேன்னு அவங்க ஆச்சரியப்பட்டதாக பார்க்குறவங்களா இருக்கிறோம். பேதுரு யோவானை அவர்கள் பயமுறுத்தி கண்டித்து, இனி எக்காரணம் கொண்டு இயேசுவை பற்றி இயேசுவின் நாமத்தை குறித்து யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. சுவிசேஷம் சொல்லக்கூடாது, பிரதான கட்டளையை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொன்னப்ப அவங்க அந்த பேதுரு யோவான் அவர்களிடத்தில் சொல்லுகிறாங்க, தேவனுக்கு செவி கொடுக்கிறதா மனிதர்களுக்கு செவி கொடுக்கிறதா எது முக்கியமானது என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு செவி கொடுத்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறத நாங்கள் செய்வோங்கிறத தைரியமாய் அவர்கள் அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். எதிரான சூழ்நிலை நடுவிலையும் பிரதான கட்டளையை அவர்கள் பிரதானப்படுத்தி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். எருசலேமை போதகத்தினால் நிரப்பினார்கள். பெரிய எழுப்புதலை, ஆத்தும அறுவடையை அவர்கள் கண்டார்கள் என்று நம்ம பைபிளில் பார்க்கிறவங்களாக இருக்கிறோம். எஃப்எம்பிபி மிஷினரி இயக்கம் உருவாகிறதற்கு காரணமாக இருந்தவர்கள் ஒருவராகிய அருமையான கனத்திற்குரிய தேவ மனிதர் பி சாம்வேல் ஐயா அவர்களுடைய சாட்சியை நான் கேட்க நேரிட்டது.
தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதில் நன்றாக படித்திருந்த அவர் ஹைதராபாத்தில் ஒரு பெரிய கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக அவர் பதவி வகித்து வேலை செய்து கொண்டிருந்தார். நல்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தார். திடீரென எதிர்பாராத விதத்தில் அவருக்கு அந்த காலகட்டங்களில் ஹைதராபாத்தில் கொள்ளை நோய்கள் பரவினது. இவரும் அந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவராக பி சாமுவேல் ஐயா அவர்கள் காணப்பட்டாங்க. அந்த வாலிப வயதில் அவங்களுக்கு அருகாமையில் அவங்க பெட்டுக்கு பக்கத்தில் இருந்த இன்னொரு வாலிபர், அவர் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறாரு. அவரும் அந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த மேனேஜர் மரித்து போகிறார். அந்த வாலிபர் ஆமீன் சோதர் அவருடைய சடலத்தை எல்லாம் இது பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்க்கிற அந்த கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருந்த பி சாமுவேல் ஐயா அவர்கள் அந்த நேரத்தில் படுக்கையில் இருக்கும் பொழுது அவங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாங்களே, ஏசப்பா, என் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் அந்த கொள்ளை நோயினால் மரித்து போனாங்க, நீங்கள் எனக்கு ஆயுஷை தந்தீங்கன்னா, எனக்கு சுகத்தை தந்தீங்கன்னா, நான் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்து நான் ஊழியத்தை தேசமெங்கிலும் உம்முடைய சுவிசேஷத்தை சொல் கொண்டு செல்ல நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு ஊழியத்துக்கு அவங்க அர்ப்பணித்து ஜெபம் பண்ணாங்களாம். ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் பி சாமுவேல் ஐயா அவங்க சுகமானாங்க. அதற்கப்புறம் ஆமீன் சோதர ஒரு மிஷினரி இயக்கத்திலிருந்து ஒரு அழைப்பு வரவே, ஒரு கிரா அது சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரர் தேவைன்னு அழைப்பு வந்த பொழுது தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்யும்படி ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு அவங்க அந்த மிஷினரி இயக்கத்தில் போய் சேர்ந்து ஊழியத்தை செஞ்சாங்க. ஆரம்பத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் ஊர் ஊராக போய் படக்காட்சிகளை காண்பித்து இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த காட்சியெல்லாம் அவங்களுக்கு காண்பித்து இந்த இயேசு கிறிஸ்து தான் உண்மையான இரட்சகர், உண்மையான தெய்வம்னு ஊர் ஊராக போய் இயேசுவை பற்றி சொல்கிறது தான் அவருடைய ஊழியமாக இருந்தது. மிகுந்த சந்தோஷத்தோட பி சாமுவேல் ஐயா அவர்கள் அந்த ஊழியத்தை செய்தாங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவங்க தன் வாழ்நாள் முழுவதும் சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பிரதான கட்டளையை முக்கியப்படுத்தி ஊழியம் செய்து வாழ்ந்து வந்தாங்க. ஒரு முறை அவங்க டேனிஸ்பேட்டை சேலம் பகுதியில் உள்ள அந்த இடத்துல அவங்க ஊழியங்களை நிறைவேற்றிட்டு இருக்கும்போது அவங்களுடைய மூத்த மகன் மரித்து போய் விடுகிறார். கோவில்பட்டியில் அவங்க மனைவி மகன்லாம் இருக்கிறாங்க. தந்தி மூலமாய் அவருக்கு தகவல் கிடைத்த உடனே பி சாமுவேல் ஐயா அவங்க அங்கே டேனிஸ்பேட்டையிலேருந்து சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நைட்டில் கடைசி பஸ்ஸை தான் அவங்க பிடிக்க முடிஞ்சது. சேலத்துலேருந்து திருநெல்வேலி வர்ற பஸ்ஸில் அவங்க ஏறி அவங்க அந்த பஸ்ஸில் பயணம் பண்ணும் பொழுது தன் மகன் மரித்து போன துக்கத்தோடு வேதனையோடு இருந்தாங்களாம். அப்போ ஆண்டவர் அவங்ககிட்ட பேசினாரா, மகனே நீ ஏன் இவ்வளோ துக்கத்தோடு இருக்கிற? உன்னுடைய மகன் என் சமூகத்தில் வந்து இளைப்பாறிட்டு இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான், நீ ஏன் துக்கத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரோடு பேசின பொழுது அதை உணர்ந்தவர் தன்னை கிறிஸ்துவுக்குள் தைரியப்படுத்தி கொண்டு தன் அருகாமையில் அந்த பஸ்ஸில் தன் அருகாமையில் அந்த சீட்டில் உட்கார்ந்திருந்த அந்த நபரை பார்க்கிறாரு. அவரும் துக்கத்தோடு இருக்கிறத பார்த்து அவரை விசாரிக்கிறாரு. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அவர் சுவிசேஷத்தை தன் அருகில் இருந்த மனிதருக்கு சொல்லி அவர் கோவில்பட்டி வர்றதுக்குள்ளாக அவருக்கு ஆண்டவரை பற்றி அநேக விஷயங்களை சொல்லி அவர் இது பண்ணாராம். அதுக்கப்புறம் அவர் கோவில்பட்டியில் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அவருடைய மகனுடைய அடக்க ஆராதனைக்காக வீட்டுக்கு போனார். அங்கே ஏராளமான ஜனங்கள் குழுமி இருந்தாங்க. அங்கே ஒரு தேவ சமாதானமும் தேவ பிரசனம் இருந்துச்சுது. அந்த அடக்க ஆராதனையில் பி சாமுவேல் ஐயா தன்னுடைய மகன் அடக்க ஆராதனையில் கல்லறையில் வச்சு சுவிசேஷத்தை அறிவிச்சார். தைரியமாக ஆண்டவரை பற்றி பேசினார். அநேகர் அவருடைய மகனின் அடக்க ஆராதனையில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க. அதில் ஒருவர் தான் அருமையான எமில் ஜெபசிங் ஐயா அவர்கள். எஃப்எம்பிபி விஸ்வவாணி போன்ற ஸ்தாபனத்தின் தலைவராய் ஆமென் சோதரம் தலைமை பொறுப்புகளிலிருந்து அநேக மிஷினரிகள் எழும்புவதற்கும் அநேக சபைகள் உருவாவதற்கும் அநேக ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படுவதற்கும் இன்னும் தமிழ் மொழியில் இருநூறுக்கும் அதிகமான பாடல்கள் எழுதுவதற்கும் காரணமாக இருந்த அருமையான ஆமென் எமில் ஜெபசிங் ஐயா அவங்க அந்த பி சாமுவேல் ஐயாவுடைய மகனின் அடக்க ஆராதனையில் அந்த கல்லறை தோட்டத்தில் நடந்த அந்த பி சாமுவேல் ஐயா அவங்க கொடுத்த தேவ வார்த்தை மூலம் தொடப்பட்டு தன்னை ஊழியத்துக்கு அர்ப்பணித்தாங்களாம். பாருங்க, பி சாமுவேல் ஐயா அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் அவங்க எல்லா சூழ்நிலைகள் நடுவிலையும் பிரதான கட்டளையாகிய சுவிசேஷத்தை அறிவிக்கிறத பிரதானப்படுத்தினதுனால ஆமென் மிஷினரி ஸ்தாபனம் உருவாகிறதற்கே ஒரு காரணம், எஃப்எம்பிபி மிஷினரி ஸ்தாபனம் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறாங்க. தேவன் அவங்களை கொண்டு மகா பெரியவைகளை செய்தார். இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் பிரதான கட்டளைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். நம் வாழ்கிற காலம் கொஞ்ச காலம், இயேசுவை அறிவிப்போம். பரலோகத்தில் தேவன் நமக்கு மிகுந்த பலனை தருவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஏன் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கிறதுல வேதத்திலிருந்து மற்ற காரணங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.